அண்ணன் நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், சின்ன நட நடப்பேன், அழகு பெண்களா சின்ன மட்டம் போல் இருப்பேன். சின்ன நடப்பேன், அழகு பெண்களா சின்ன போல் இருப்பேன்.
அடே அப்பா, என்ன கூட்டம் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதாவது பனி பெய்தாலும் விடாமல் நாடகத்தை பார்க்கணும்னு ஒரு முடிவோட இருக்காங்க. அதனால அவங்களுக்கு நம்ம எப்பவுமே உற்சாகமா இருக்கணுங்கனால இன்னைக்கு காவலுக்கு போற சிறந்த நாள். அப்பா கண்ணு கட்டுமா காவல் போக சொல்லிருக்காரு. காவல் போறதுக்கு முன்னாடி என் மனசுல உள்ளவங்க எல்லாம் எடுத்து சொல்லலாம்னு ஒரு முடிவோட வந்திருக்கேன். எப்படி சொல்லலாம்? அதனால அப்ப நேயர்களோட விருப்பத்திற்காக மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே மாம மக பொடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ மஞ்சள் வர வழி இல்லையா வந்து நில்லு. மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாம மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ மஞ்சள் வர வழி இல்லையா வந்து நில்லு. மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறிக்கொழுந்தே. ஆத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில அந்த மகன் நீயும் வந்து அன்போடு பேசுகிற தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரு போகும்போது தாமரப்பு நீயும் என்ன மார்போடு சாயும் போது உன்னை செய்து என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? மறிக்கொழுந்தே
ஏ மல்லிகை பூவே மறிக்கொழுந்தே, ஏ மல்லிகை பூவே. நச்சனது ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சனம் தூங்கிருச்சு என்ன நீயும் சேரும்போது. தண்ணி கூட தூக்கி நானும் தனியாக போகும்போது என்னுடைய துணையாக பின்னே நீயும் வரும்போது உன்னை நப்பு மனசு வாடுதையா, உன் பிரிவு உசுர போக்குதையா, உன் பிரிவு உசுர போக்குதையா. மறிக்கொழுந்தே ஈ மல்லிகை பூவே, மறிக்கொழுந்தே ஈ மல்லிகை பூவே, மாமே மக குடிக்கலையா
சொல்லு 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 சொல்லு.
மஞ்சள் வர வழி இல்லையா வந்து நில்லு. என்ன மாமா மக மாமா மக குடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மஞ்சள் வர வழி இல்லையா வந்து நில்லு.
அப்ப நம்ம இப்படியே பாடிக்கிட்டே இருந்தா பாடிக்கிட்டே இருக்கும். அன்பளிப்பு கொடுத்த பெருமை சேர்த்த அன்புங்களுக்கு நன்றி. நிகழ்ந்த வணக்கம். சரிங்க, பேர் வாய்ப்பு. அப்ப இந்த இடத்துக்கு ஒரு புதுசா ஒரு அழகி வந்திருக்கா. ஆனா ஊர் மக்களுக்கு ஒரு அறிவிப்பு. அந்த அழகிய பார்த்த உடனே என்ன யாரும் மறந்துடக்கூடாது. அவளோட துணியும் அவளோட இடுப்பு மடிப்பு அவளை பார்த்தாலே எனக்கு கடுப்பா வருது.
ஏங்க
உண்மையாலுமே பெட்டிக்கார மேலதான் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவளை பார்த்தா என்ன மறந்துடுவீங்க. வருவா பாருங்க, ஆட நலப்பி இந்த ஊரை கெடுத்தி.
ரெண்டுல நீ உன்ன தொடுவாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படவாமா, கஞ்சி கட்டி காதலடி மாமா, நீ கும்ப விட்டு மலை போடுவாமா, வாய் மேலே பூ போட்டு படிப்போமா புது பாட்டு, ஆமா அதுதானே அடிக்காத விளையாட்டு, ரெண்டுல நீ ஒன்ன தொடுவாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படவாமா, தள்ளி கட்டை காதலடி மாமா, நீ கும்ப விட்டு மாலை தொடுவாமா.
சந்தனமும் குங்குமமும் கமகமக்க மல்லிகை பூவாக வந்து கிடுகிடுக்க கும்முன்னு பூத்த ஒண்ணு கும்மி அடிக்க துள்ளுது மனசு இப்போ தந்தி அடிக்க கட்டான அம்மன ஒன்ன நினைக்க கெட்டால பொம்பல ஒன்ன நினைக்க பட்டால வீரன தொட்டு மறைக்க கெட்டால பொம்பல ஒன்ன நினைக்க சேர்ந்திருக்கத்தானே சின்ன பொண்ணு ஆனோ கால பொண்ணு காத்திருக்கேன் காரணத்தோட விண்ணில நீ ஒன்ன தொடுவாமா இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா கல்வி கட்டை காணடி மாமா நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா வாங்கவே பூ போட்டு படிப்போமா புது பாட்டு ஆமாதானே அழிக்காத விளையாட்டு விண்ணில நீ ஒன்ன தொடுவாமா இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா கல்வி கட்டை காணடி மாமா நீ தும்ப விட்டு வாழ தொடலாமா. அப்பா எப்படி அடிக்கிறீங்க?
ஆத்தாடி சூப்பரா இருக்காளே.
செத்ததோலே இந்த பாடுபடுதே, வேற மத்ததோடு கிடைச்சா என்ன பாடுறது?
ஏண்டி வாசிக்காம
கிழிச்சு கிழிச்சு அடிப்போம்.
வாசிக்காம இருந்தா ஒத்துக்கிறீங்க.
வரமாட்டேன் வரமாட்டேன். என்னைய கூட்டிட்டு போய் கிட்டியா அடிக்க முடியும்? வேணா ஒரு 50 நல்லெண்ணெய் வாங்கிட்டு வா. நான் பொம்பளைன்னு இங்க பூரா வாயா பொழந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். சத்தியமா பொம்பளை இல்லை, 9 முட்டையில கூட நினைப்பீங்க.
என்னடி சந்தேகமா இருக்கு?
சத்தியமா இல்லடா, சுத்த ஆம்பளடா.
ஆம்பளையா?
இந்த நாடகத்துக்காண்டி பொம்பளை வேஷம் போட்டு உங்க காசை பறிக்கிறதுக்காண்டி திட்டம் போட்டு வந்திருக்கு. எவ்வளவு சிரமமா இருக்கு தெரியுமா அந்த பொம்பளை வேஷம் போடுறதுல. பொம்பளை வேஷம் போட்டதுனாலவே, ஆம்பளையா பிறந்து பொம்பளை வேஷம் போட்டதுனாலவே பெண்களோட அருமை பூரா தெரியுது.
மனசு அறிஞ்சுக்கிட்டியா?
ஆம்பளைக்கு எந்த அருமையும் தெரியாது, பெண்களோட வேதனை தெரியாது. பொம்பளை வேஷம் போட்டதுனாலதான் எனக்கு அருமை தெரியுது.
எப்படி தெரிஞ்சு?
பொம்பளையா பிறந்தாவே உள்பாவடை வெளிப்பாவடை உள் சட்டை வெளி சட்டை எல்லாம் போட வேண்டியதா இருக்கு.
பெண்கள்லாம் ஒழுக்கமா இருக்கணும். முடி
ஆம்பளையா பிறந்துட்டோம்னா எந்த கரைச்சலும் இல்லை. ஒரே ஒரு 4 மரத்துல வேட்டியை வாங்கி நம்ம வாட்டு கட்டிக்கிட்டு அது வாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல சேதிகள் சொல்லும் மணியோசை அப்படின்னு அருமையா தெரிஞ்சாமா. பொம்பளையா பிறந்தாவே உள்பாவடை வெளிப்பாவடை போட்டுக்கிட்டு தான் தெரியணும்.
ஆமா,
இப்படி போட்டுக்கிட்டு மினிக்கிட்டு தெரிஞ்சோம்னா அந்த ஆம்பளை பூரா பார்த்து சொல்றது, இது யாரு எடுவட்ட முண்டை கண்டதுகளையும் போட்டுக்கிட்டு மினுக்கிறாடா அப்படிங்கிறது.
நின்னுக்கிறா
எதையுமே போடாம நாங்க வாட்டுக்கு தெரிஞ்சோம்னா அப்பவும் இந்த ஆம்பளை சொல்றது கோயில் மாடு மாதிரி மொழு மொழுன்னு முண்டை மாத்திரலாடா அப்படிங்கிறது.
இங்க வார பொழியறது மாதிரி தெரியுது அப்படி கேட்பான்.
நாங்க பொம்பளையா பிறந்து முதல்ல போடுறதா போட வேணாமா, இதே பெரிய பிரச்சனையா இருக்கு மாமா. மாமா துணி எப்படி இருக்கு பத்தியா?
எப்படி பழ பழன் இருக்குடி அப்படியே.
இந்த துணி எங்க தெரியுமா எடுத்து?
எங்கடி எடுத்த அப்படி?
போத்தீஸ்ல, போத்தீஸ்ல மாமா, போத்தீஸ்ல மாமா, போத்தீஸ்ல போத்தீஸ்ல. ஆமா, அப்பா நம்பிராட்சி அப்பா எடுத்து கொடுத்தாரு. 4500 ரூபா.
4500 ரூபாயா?
நல்லா இருக்கா?
பழ பழன் இருக்குடி, அருமையா இருக்குடி.
நல்லா நல்லா எடுத்து கொடுத்தாரு மாமா. ஆனா உள்பாவோட எடுத்து கொடுக்கல பாருங்க.
ஏண்டி என்னடி முரண்டு ட்ரௌசரா போட்டு ஆத்தாடி
மதுரை மாட்டுத்தாவணி சந்தையில 3 சட்டி 10 ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறாரா?
10 ரூபாய்க்கியா?
ஒரு போடு ஒரே அது பாட்டுக்கு பொருள்னு பிடிக்கிறீங்க.
ஆத்தாடி ரொம்ப வீக்கான சட்டியா இருக்கு போல இருக்கு.
இந்த கார்த்திகை மாதத்துல மார்கழி மாதத்துல நாடகம் நடிக்கும் போது இந்த துணியை போட்டா எப்படியாவது தப்பிச்சுக்கலாம். இந்த வாடகைக்கு அதுக்கு கனகனன்னு இருக்கு.
சரி,
சித்திரை வைகாசியில போட்ட வச்சுக்க இந்த துணி உள்ள இருக்கிற பார்ட்ஸ் பூரா வெம்பி சுரும்பி சுரிச்சு தக தகன்னு காந்தது ராஜாட்டாவா.
பார்த்து பார்த்தா கலந்து போயிடும்.
நான் ஒரு யோசனை சொன்னேன், இந்த மாதிரி எங்க பெண்கள்லாம் எப்படி அந்த துணிமணி எல்லாம் போட்டுக்குன்னு தெரியல.
என்னடி யோசனை? சரி,
அப்ப ஒரு எலக்ட்ரிக்கல் கடையில போய் ஒரு யோசனை கேட்டேன். அண்ணே, நான் ஒரு நாடகத்துல பப்புனா நடிக்கிறேன், ஒரு 20 நிமிஷம் பொம்பளை வேஷம் போடுவேன், உள்ள துணிலாம் போட முடியல, ரொம்ப கசகசன்னு இருக்கு, ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்கண்ணே அப்படின்னு.
நடிக்கிறீங்க. சரி, இருக்கு. சரி, என்னடி யோசனை சொன்னாரு?
அவர் நல்ல யோசனை செஞ்சார். இந்த இருக்காரு.
ஆஹா,
இதுக்கு நேரம் என்ன பண்ணணும், ஒரு தகடு மாதிரி அப்படியே ரவுண்டா ஃபிட் பண்ணி போல்டு இங்க போட்டுக்கணும்.
சரி,
இறக்கி விடு, கொஞ்சம் கொஞ்சம் மச்சரா இருக்கு,
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், போல்டு
கன்றாவியா இருக்கு பாக்குறேன்.
நம்மளோட கூடுதலா இருக்கு.
போட்டுக்கணும். சின்ன பேனுங்களை பிட்ட பண்ணிடணும்.
சரி,
சுவிட்சு கனெக்ஷன் இங்கே வைக்கக்கூடாது.
வேற எங்க நிக்கணும்?
ஓயாம பாடை தூக்கிட்டு பார்க்க போடும்போது இதுல இருக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா, காருக்கு இதுலயே துப்புவாங்க.
வயல பூரா நாய் பிய பத்த மாதிரி இதே பார்ப்பாங்க.
ஆமா ஆமா,
அப்ப சுவிட்சு கனெக்ஷன் இங்கே வைக்கக்கூடாது.
சரி.
வயரை இதுக்கு நேர கனெக்ஷன் கொண்டு வந்து இந்த முந்தாய்க்கு நேரம் இங்கே வச்சுக்கணும்.
ஓஹோ,
இப்படி இப்படி முந்தாய்க்கு இழுத்து வர மாதிரி இப்படி சுவிட்சை டப்புன்னு போட இங்க பேனு ஒரே அடி அடிக்க எப்படி இருக்கு தெரியுமா?
சரி, அருமையான ஐடியாடி. அப்படியே உள்ளுக்கு கல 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 கலன்னு இருக்கு அப்படியே.
யாருக்கும் இந்த சித்திர வைகாசியில தங்களுடைய உஷ்ணத்தை போக்க வேண்டும் என்றால் கூப்பன் மூலியமாக பேன் ஆர்டர் பண்ணி விற்பனை செய்யப்படுகிறது.
ஆமா,
முன்பதிவு செய்பவருக்கு 10 பேருக்கு ஒரு பேன் எடுத்தால் ஒரு பேன் ஏன்னா டான்ஸ்காரர் அவர்களிடம் நீங்கள் முன்பதிவு செஞ்சு டோக்கனை பெற்று.
அனைவரும் தன்றாணியின் ஆலோசனைப்படி அனைவரும் பயன்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சரி மாமா, சரி மாமா, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி, நீங்க நல்லா இருந்தா நல்லா இருக்கணும். நாங்க ஊரா காவலுக்கு போறோம்.
நலமா கண்டி. சரிடி, எப்படி நாங்க வராம இருந்தா எப்படி?
ஆமா, நீங்களும் வந்தா அது நல்லா இருக்கேன். நாங்க பொம்பளை எல்லாம் போய் கிட்டியா இருக்க முடியும்.
ஆமா,
இங்க வெறும் ஆம்பளையா இருந்தா அது நல்லா இருக்காது. ஒரு 10-15 பொம்பளைய இடையில உட்கார்ந்துருந்தா தான் அது மனமா இருக்கும்.
இப்ப தண்ணி சுவாரஸ்யமா இருக்கு.
சரி, என் தோழியை கூப்பிட்டு அவள் காவலுக்கு போற விஷயத்த சொல்லுவான். அடியாய் விஜய், விஜய்,
அடியே அடே அப்பா, பாத்தீங்களா நான் சொன்னது உண்மையா இல்லையா? இவளை பார்க்கல, இவ பக்கத்துல நானுன்னா நான் தோத்துட்டேன். உனக்கு மட்டும் எப்படி அப்பா இப்படி சிக்கு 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 சிக்குன்னு எடுத்து தராரு?
நல்லா இருக்கேன். ராத்திரி ராத்திரி 2 பாதாம் பருப்பு ஒரு கப்பு பால் அப்பா கொடுப்பேன்.
யாருக்குடி? நல்ல வேலை. பின்ன அந்த வயசுக்கு அவர் அப்புறம் கொடுத்துதானே அவனு, வேற வழி இல்லையே.
அவருக்கு 100 சென்டிமீட்டர்
எதுடி எதுடி?
மனசு.
அதானே பார்த்தேன். இல்ல இன்னுமா 100 சென்டிமீட்டர்னு பார்த்தேன்.
அடியாய், காவலுக்கு போறோம் தெரியுமா?
ஆமாடி பாரா.
நீ நான் வள்ளியம்மா எல்லாரும் போறோம். காவலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த காவலுக்கு எப்படி போறங்கிற விஷயத்த நான் உன்கிட்ட ரகசியமா சொல்றேன் பாரு.
நான் என்ன பண்ணா? உண்மையாலுமேடி உன்கிட்ட கேட்டு நான் தெரிஞ்சுக்கணும். சொல்லுடி.
எங்க அக்கா வள்ளி நாயகம் திலகவதி அவர்களுக்கு பிடித்த பாடல்
ஆஹா, என்ன பாடல்?
அமுதமலை பொழியும் நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
அமுதமலை அமுதமலை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடா ஒரு தேவனையும் மயக்கிடும் என்ன ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும். அமுதமலை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. பூ போட்ட புது சேலை உடுத்தி ஒரு பூஞ்சோலையே நடந்து அசைந்து உயிரோடு உறவாடும் தென்றலே இந்த தழும்பூவில் நிழல் மோதி சென்றதே. விழித்தபடி பார்த்த இந்த கனவு, விழித்தபடி பார்த்த இந்த கனவு என்ன விந்தை என்று புரியவில்லை எனக்கு. அமுதமலை அமுதமலை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. மேனகையின் மறுவடிவம் எடுத்து மேகலையின் சிறையிடையில் தொடுத்து மேகமேல கருங்கூந்தல் முடித்து இந்த பூமி மகள் நோகாமல் நடந்து ஒரு மலர் தேரே வடம் என்று வந்ததோ, ஒரு மலர் தேரே வடம் என்று வந்ததோ, மீண்டும் பெரும் பாக்கியம் செய்ததோ. அமுதமலை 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 பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடா ஒரு தேவனையும் மயக்கிடும் என்ன ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும். அமுதமலை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே.
அப்பா,
அம்மா
மா தாயே
அம்மா பிச்சையா கேட்கிற?
என்னடி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. 100 வயசுக்கு ரெண்டு பேரும் நல்லா இருங்க.
100 வயசுக்கு வரைக்கும் இருக்கக்கூடாதும்மா.
ஏண்டி?
அடையாம 100 வயசு ஆச்சுனாவே அப்புறம் காலு கையில் நடமுறையெல்லாம் கிடையாது.
சரி.
பேசாம படுத்த படுக்கையா தான் கிடப்பான். அப்புறம் பேண்டுக்கிட்டு மோண்டுக்கிட்டு கிடப்பான். வீட்டுல யாரும் கஞ்சி ஊத்த மாட்டாங்க. என்னைய பொறுத்தளவுல நடபடையா இருக்கும்போதே பட்டு பட்டுன்னு போயிடணும்.
என்ன
யாருக்கும் தொந்தரவு கொடுக்க கூடாது.
அது மரியாதை அப்படின்னு சொல்ற.
மரியாதை. ஆமா ஆமாம்மா.
நீ சொல்ற நியாயமான விஷயம் இருக்கு. இந்த இடத்துக்கு வரும் முன்னாடி ஒரே பயம் எனக்கு. திடீர்னு அப்பா காட்டுக்கு சொல்றாரு அப்படின்னு பயந்துகிட்டே வந்தேன்.
ஐயோ அம்மா
ஏய் ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, கொல்ல போய். சரி இப்ப பயந்துகிட்டே வந்தேன். வரும்போது இருந்து நீ ஒரு விஷயம், அதுக்கப்புறமே வந்து இந்த பிள்ளை ஒரு விஷயம்.
ஐயோ பரவரன்னு
அங்கெல்லாம் இருக்க முடியல. எப்ப போவோம் எப்ப போகணும் ஒரு தொழில் ஆர்வம்.
மின்னு மின்னு இருக்குமே, சலம் தெரிச்ச மாதிரி.
ஏய் இந்த இடத்துக்கு வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரியா வணக்கமே அம்மா.
வணக்கமா. என்ன என்ன?
கவனிச்சீங்களா? உங்களுக்கு சந்தோஷம், இவளுக்கு மகிழ்ச்சி, ரெண்டும் ஒண்ணுதான்.
சரி. ம் ஆமா.
ஆனா அளவு வித்தியாசம்.
ஏய்
இந்த நாட்டுல அளவு வித்தியாசம்.
சரி, அதுகிட்ட எங்களுக்கு இருக்கிறத நாங்க சொல்லிட்டோம்ல, உனக்கு இருக்கிறத மட்டும் சொல்லவே மாட்டேங்குது.
எல்லாரும்.
என்ன என்னடி?
ஆமா, எனக்கு என்ன தெரியலம்மா, பாச்சாம ஒரு மணி,
ஏய் அது பாய்ச்சாம இல்ல, பாதி சாமம்.
பாதி சாம ஒரு மணி ஆச்சுடா.
ஏய் பிராடு தானே? ஏய் உண்மையை சொல்லு. இல்ல இல்ல நீ ஏய் நீயும் பொம்பளை நானும் பொம்பளை இந்த பிள்ளையும் பொம்பளை. நீ எங்களுக்கெல்லாம் நடக்காத ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கிய, அப்ப பிராடு தானே?
இப்ப நான் என்ன குதிரை மாத்திரையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்?
சரி இந்த காட்சி.